Hey guys, welcome to our channel London Wins. இன் திஸ் வீடியோ நம்ம ஷாப்பிங் ப்ளாக் தான் பார்க்க போகிறோம் லைக் நாங்கள் வந்து கோலாலம்பூர்லேயே ஷாப்பிங் போனோம் லிட்டில் இந்தியா அங்கே இருக்கிற மார்க்கெட்டு அங்கே இருக்கிற ஃபுட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் அப்புறம் அங்கே இருக்கிற கேஎல் டவர் ட்வின் டவர்ஸ் எல்லாத்தையும் விசிட் பண்ணோம் அதோட வீடியோஸ் தான் நம்ம பார்ட் பை பார்ட்டாக பார்க்க போகிறோம் இது ஆல்மோஸ்ட் நாங்கள் ஃபிஃப்த் டேக்கு வந்துட்டோம் ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் மார்க்கெட் கார்ட் லிட்டில் இந்தியா அங்கே நடக்க ஆரம்பிச்சிட்டோம் அங்கே வந்து நியர்பை லிட்டில் இந்தியா பக்கத்தில் அனிஃபா அப்படிங்கிற ஒரு ஸ்டோர் இருந்தது ஸோ அதுக்குள்ளே போய்ட்டு அங்கே ஆல்மோஸ்ட் அந்த மார்க்கெட் எல்லாமே சுத்தி சுற்றி நாங்கள் ஓவரால் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து நாங்கள் அந்த அங்கே உட்காந்துருந்தோம் உட்காந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லன்ச் டைம் ஆகிடுச்சி ஸோ பசிக்குதுங்கிறனால நாங்கள் வந்து சாப்பிட போகலான்னு டிசைட் பண்ணி பக்கத்தில் பேட்டில் லீஃப் அப்படிங்கிற ஒரு ஷாப் இருந்தது அங்கே சாப்பிட போகலான்னு கிளம்பிட்டோம் அங்கே சூப் சூப்பராக இருந்துச்சு ஃபுட்டு எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் பட் நல்லா டேஸ்ட் தரமாக இருந்தது இந்த ஹோட்டலோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இங்கே வந்து எல்லா செலிப்ரிட்டிஸும் வருவாங்களாமா யாரெல்லாம் இது வரைக்கும் வந்திருக்காங்க அப்படிங்கிற ஃபோட்டோஸ் போட்டிருந்தாங்க ஆல்மோஸ்ட் மலையாளம் ஹிந்தி தமிழ் தெலுங்கு எல்லாமே வந்திருந்தாங்க நாங்கள் போயிடுற டைம்லேருந்து டூ வீக்ஸ்க்கு அப்புறம் ஷாருக்கான் வர்றதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க பட் யாருக்கும் அவ்வளோவா இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க டேட்லாம் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க அதை முடிச்சுட்டு ஒரு ஈவினிங்கை மாதிரி ஆயிடுச்சு ஸோ நாங்கள் ஈவினிங் தான் பிளான் பண்ணியிருந்தோம் கேஎல் டவருக்கு போயிட்டோம் இந்த பிங்க் கலரு ப்ளூ மாதிரி இப்போ தெரியுது அப்படி செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது நாங்கள் அதை பார்த்துட்டே இருந்தோம் உள்ளே வந்து நம்ம டிக்கெட் வாங்கிட்டு மேலே போகலாம் நாங்கள் போயிருந்த டைம் என்ன ஆகிடுச்சு அப்படின்னா பயங்கரமான மழை பட் ஆனால் நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டு டவர் உள்ளே போகலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணி கிளம்பிட்டோம் ஸோ டிக்கெட் வாங்கினதுக்கப்புறம் இங்கே தான் டேப் பண்ணணும் அங்கே நல்லா முன்னாடியே வந்து அதோடய ஆர்கிடெக்சர் எல்லாமே ரொம்ப சூப்பர்பாக பண்ணியிருந்தாங்க ஃப்ரண்டில் ஒரு ஃபேமிலி பிக்சர் எடுத்துகிட்டு நாங்கள் லிஃப்ட்டில் ஏறிட்டோம் இது வந்து ஃபார்ட்டி டூ சாரி ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஒன் மீட்டர்ஸில் இருக்குதாம்மா இந்த கேஎல் டவர் வந்து ஒன் ஆஃப் த டாலஸ்ட் டவர் இன் த வேர்ல்டு லைக் அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க இங்கே அங்கே வாங்கின அந்த கப்பு எல்லாத்தையுமே வச்சுருந்தாங்க அண்ட் மொரவர் வந்து நம்ம ரவுண்டு ரவுண்டாக த்ரீ சிக்ஸ்டி அந் டிகிரியில் பார்க்குற மாதிரி இருந்தது அங்கேருந்து பார்க்குறப்ப கம்ப்ளீட் சிட்டியும் தெரியும் ஈவினிங் தான் எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணியிருந்தாங்க ஸோ எந்தெந்த கண்ட்ரியில் இந்த டவர் எப் மாதிரி அந்த எல்லாமே அது கலர்ஃபுல்லா இருந்துச்சு நம்ம வந்து பாக்ஸ் அந்த கிளாஸில் வாக் பண்ணுற மாதிரி இருக்கும் இப்போ ரெயின்னால எங்களை அவங்கள அலோவ் பண்ணலை பிகாஸ் அங்கே இடி மின்னலாம் இருக்கிறனால அது அலோவ் பண்ணல அங்கேருந்து இருந்து பார்க்குறப்ப ட்வின் டவர்ஸ் தெரிஞ்சுது எங்களோட நெக்ஸ்ட் பிளான் வந்து ட்வின் டவர்ஸ் தான் ஸோ கம்ப்ளீட் சிட்டியும் தெரிஞ்சது பாருங்க நான் அவங்களுக்கு காமிச்சிருப்பேன் இந்த கிளாஸில் வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் கிளாரிட்டியாக இல்லை பட் எங்களுக்கு பார்க்குறப்ப சூப்பரா இருந்தது அந்த ட்வின் டவர்ஸ் தான் மலேசியா அப்படின்னாவே எல்லாருக்கும் ட்வின் டவர்ஸ் தான் எங்களோட பிளான் அதுக்கு தான் அதுக்கு முன்னாடி இந்த கேஎல் டவரை முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் நாங்க வந்து கேள் டவரில் வெளியில இருக்கிற அந்த கிளாஸ் பாக்ஸையும் வாக்கும் நடக்கலான்னு பார்த்தோம் பட் மழை போக முடியல ஸோ நாங்கள் எங்களால் இந்த டைம் போக முடியலன்னு கொஞ்சம் டிசப்பாயின்ட்மெண்ட் ஆகிடுச்சு ஸோ அதனால் நாங்கள் மழை நிற்கிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம் நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து ட்வின் டவர்ஸ் தான் போக போகிறோம் ஏன்னா நைட்டே ட்வின் டவர்ஸை பார்த்துட்டு டே ட்ரிப்பும் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம் ஸோ நைட்டில் அந்த வியூ சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க ஸோ அதனால் நாங்கள் நைட்டு பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம் காரில் போகிறப்பவே தூரமாக தான் நாங்கள் போய்ட்டுருந்தோம் பட் ஆனால் டவர் தெரிஞ்சது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது பக்கத்தில் போய் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டோம் ஸோ இந்த டவர் பக்கத்தில் போய் பார்த்த வீடியோ அப்படின்னா நெக்ஸ்ட் பார்ட்ல அப்லோட் பண்றேன் கீப் ஆன் வாட்சிங் மை சேனல் தேங்க்ஸ் பாய் பாய்